கூறு இருபது, கூறு இருபது வாங்கம்மா. காயெல்லாம் கூறு ரூபாய், இருபது ரூபாய், இருபது ரூபாய்.
ஏயா ரேடியோ தேவையில்ல பழுகுதா? உன் குரல் இருபது கிலோமீட்டருக்காக பழுகுதா?
எங்க அப்பா நான் பிறக்கும் போதே ரெண்டு லிட்டர் தேன் ஊத்திட்டாரு என் வாயில.
பா, அவ்வளோ பெரிய வாயா உன் வாயா? சரி, காயில இருபது ரூபான்னு விற்கிறியா, உனக்கு எப்படி கட்டுப்படி ஆகுதா?
டேய், நல்ல காயா இருந்தா காசு அதிகமாகும். இதெல்லாம் கெட்டு பண்ணுடா.
ஆஹா, உஷாரா வியாபாரம் பண்ற நீயா? இத பூசணிக்காய் எடுத்து பார்க்கலாம். கெட்டு போய்க்குதே.
மேல நல்லா இருக்கும், உள்ள கெட்டு போயிருக்கும்.
எல்லா காயும் அப்படித்தானா?
எல்லா காயும் அப்படிதான் இருக்கும். இது வாங்குறது இல்லடா, மார்க்கெட்ல பொறிக்கணும் வர்றது.
உங்க அப்பா நல்லா பொறுக்கிற புத்தியாத்தான் வளர்த்துக்கிறான் பழுகுதா.
டேய், தேவையில்லாம பேசாத, கஸ்டமர் வராங்க, கம்முன்னு இரு.
கஸ்டமரா? ஆஹா, வட்டம் வட்டம்.
டைம் வேற ஆச்சு. தம்பியா, இங்க நல்ல காய்கறி கடை எங்கப்பா கிடைக்கும்?
எனக்கு தெரியாது.
ஏமா, இதுக்குதாம்மா நல்ல காய்கறி கடை.
ஆமா, காய் கடை இங்கே இருக்குது. ஏன்பா கடை கடை இல்லன்னா?
நீ நல்ல காய்கறி கடையா கேட்டியா?
அட என்ன பண்ணிய, எவ்வளோமா கூறு?
கூறு முப்பது ரூபாமா.
இவ்வளவு நேரம் இருபது ரூபாய் நிறுத்தி அப்படியே மாட்டிச்ச கேள்வியா.
வாமா, பெருசான காய்கறி பைய புடிமா போடுறேன்.
பாக்குறேன் இருங்க.
இருமா, கை வைக்காத.
கை வைக்காதியா, காய் பார்த்தா எடுக்கணும்.
அழி போயிருக்குமே.
என்னது?
நல்ல காய்கறிமா, ஆயிரத்துல இங்க தான் வந்து வாங்குவாங்க.
ஓ அப்படியா?
ஏமா நவரு,
யோ, நான் இங்க நின்னுக்கிறேன், என்ன தள்ளி விடுற?
ஏமா நீ நோந்து நிக்க மாட்டியா? காய் வாங்கினாலும் வந்துக்கிறான்.
ஏம்பா கத்துற? உன்ன மாதிரி அவங்களும் ஒரு கஷ்டம் இருப்பா.
இந்த ஓட்ட தக்காளி முடியல கஷ்டம் பண்ற பாருங்க. என்னக்கா நீங்க
ஏய், யார பத்தி ஓட்ட தக்காளி மூஞ்சின்ற, அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
என்ன என்ன பண்ணுவ? மூஞ்சில குச்சி போட தெரிஞ்சுக்கோ.
இதுங்க என்னடா இது, அவன் வந்து கடை இந்த சண்டை போட்டுனுக்குதுங்க.
ஏப்பா, உனக்கு என்ன ஒண்ணு சொல்ல நான் தரேன்.
முள்ளிங்க ஒரு ரெண்டு கூறு போடுங்க, வெண்டைக்காய் ஒரு ரெண்டு கூறு போடுங்க.
மூளை இல்லாததுக்கு தான் வெண்டைக்காவும் முள்ளங்கியும் வாங்கும்.
டேய், அப்ப என்ன மூளை இல்லாத வேண்டியா?
நான் பொதுவா சொன்னேன், உன்னைய சொன்னேன். ஏன்க்கா நான் இவரையா சொன்னேன்?
இல்லம்மா, நீ ஏன் அவரை சொல்ல போற?
கேட்டுக்கோ, ஊர் ரொம்ப வேணும்ல நாங்க அலைஞ்சுன்னு இருக்க மாட்டோம்.
டேய், உங்ககிட்ட என்ன பேச்சு? ஏக்கா நீ காய போடுக்கா.
போடுங்க மூளை இல்லாததுக்கு மூளை வளர்ற காய.
நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற, நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற, அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
பேசினே உனக்கு கொடுக்கணும்னு பார்த்தா கொடுக்க மாட்டியா?
தம்பிய, அக்கா போகும்போது ரெண்டு ரூபா குடுத்துட்டு போறேன், எனக்கு சப்போர்ட் பண்றா.
உன் ரெண்டு ரூபாய் வச்சு எல்ஐசி பில்டிங் பக்கத்துல காய்கறி கடையை போட போறேன். அந்த ரெண்டு ரூபாய் நீயே வச்சுக்கோ.
டேய் ரெண்டு ரூபாடா, என்னடா அசால்ட்டா சொல்ற?
தம்பியா நீ எனக்கு சப்போர்ட் பண்ண, அஞ்சு ரூபா தரேன்.
இந்த அறுவை காடு மூஞ்சிக்க ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு மேல ஏற மாட்டீங்களா? ஏன் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லுங்களா?
ஏய், கஸ்டமர் கிட்ட என்ன பேசுற?
இந்த ஓட்டத்தை களி மூஞ்சி போயிரு, ஓட்டையை காய வச்சுன்னா பேசுது போயிரு.
ஐயோ டைம் ஆகுதுக்கா, சீக்கிரம் போடுக்கா நீ.
பைய கொடுமா, தள்ளுற.
ஓ, எனக்கு போடுங்க, அதுக்கு தள்ளுங்க.
யோ, நான் தான் முன்னாடி வந்தேன்.
பா, உனக்கும் போடுறேன்ப்பா.
எப்படி கேள்வி அழுகுன காயெல்லாம் வித்துதா?
பப்பளி பழம் வாங்கிக்கிறியாம்மா?
அதெல்லாம் வாங்காது, நீ எனக்கு எடுமா.
நான் வாங்க மாட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேனா? ஏக்கா எனக்கு போடுக்கா.
மா நல்ல பழமா இந்தா, நல்லா இருக்குமா அமிர்த மாதிரி.
ஏதோ ஒரு வாசனை வருது.
கண்டுபிடிச்சிச்சு மாச்சு கேள்வி.
எல்லா காயும் ஒன்னா இருக்குதுல்ல, அதனால அது மாதிரி வாசனை வருமா.
இல்லையே, ஏதோ ஒரு அழுகுன வாசனை மாதிரி இருக்குதே.
குறை சொல்றமே வருதுங்க பாரு. இதுக்கெல்லாம் காய் வைக்காதக்கா, எனக்கு போடுக்கா.
ஏக்கா எனக்கு இந்த காய் வேணாம், அந்த அழகை கொடு.
ஏமா வாங்கின காயை கொட்டிட்ட?
ஆஹா, ஏதோ ஸ்மெல் வருது.
கீழே இந்த பொறின்னு வந்து ஸ்மெல் வராம சாம்பிராணி வாசனை வரும்.
ரொம்ப ஸ்மெல் ஒரு மாதிரி அடிக்குதே. என்ன உருளைக்கிழங்குலாம் குழ குழன்னு இருக்குதே.
ஏமா நீ காய் வானான்ட்டு காயெல்லாம் தொடாதம்மா.
ஐயா என்னக்கா நீ இப்படி பேசுற?
ஓ நீ எனக்கு போடுக்கா.
வந்துடுச்சுங்க வியாபாரம் பண்றது காலையிலேயே. போமா அப்படியே. இந்தா தம்பி பப்பளி பழம் இந்தாங்க, என்ன நல்லா சாம்பார் வச்சு சாப்பிடு முள்ளிங்க, நல்லா இருக்கும்.
மூக்குல எதனா பஞ்சு வாசனை வந்துட்டானா? இந்த நாத்தடி இது வாசனையாக்கிற மாதிரி இருக்கிறான்.
ம், கெட்ட கப்படிக்குது. அம்மா இந்த மாங்காய் என்ன விலை?
தொடாதம்மா அத.
தொடாதியா? இது என்ன ஓட்ட?
அது சொரங்க போல கட்டிடுறாங்க, உள்ள ட்ரெயின்ல போயிட்டு வரான்.
ஐயா உள்ள பூச்சிலங்குது.
ஒரு வாசனை வருதே.
அது கூட நாத்துன்னு சொல்ல வாசனை வந்து பாறான்.
தம்பி உனக்கு மூக்கு அச்சுன்னு இருக்கும் போல இருக்குது, நீ எடுத்துன்னு போ, காசு கொடுப்பா.
இல்லையே, ஒரு மாதிரியா ஸ்மெல் வருதே.
அததான் நாங்களும் சொன்னோம், அப்படியே வரவே வரலன்னா.
அடியே பத்திரகாளியே, மார்க்கெட் எல்லாம் கிளீன் பண்றாங்கடியே.
எக்கா கம்னு கஷ்டமா இருக்கிறாங்க.
அடி இவங்க கடுக்குது ரெண்டு கஸ்டமரு எல்லாம் விட்டா எல்லாம் பொறிக்கும் போயிடுவாங்கடி.
என்ன பொறுக்கின்னு போயிடுவாங்கன்ற?
காய் தான் பொறிக்கின்னு போயிடுவாங்களா.
போட்டு குத்திச்சு போலாட வாய் தூக்கின்னு வந்து.
பாடி டக்குன்னு போலாம்.
என்ன கதைன்னு எனக்கு ஒன்னும் புரியலையே.
இது வேற ஸ்மெல் வருது, இதுங்க வேற என்னென்ன சொல்லுதுங்களே.
தம்பி நீ காசு கொடு, எனக்கு டைம் ஆகுது.
ஐயோயோ, அந்த முனிமா அந்த கோவிந்தம்மா எல்லாம் காய அள்ளி போயிடுவாளுங்கடி. பாடி சீக்கிரம்.
ஏக்கா இருக்கா, இவங்க கிட்ட காசு வாங்கின்னு வரேன், காசு கொடுப்பா.
முதல்ல இது என்ன காயின்னு சொல்லு.
அடி யார் வா, என்னடி ஓனம் உனக்கு?
இந்த காய் எங்க இருந்து வாங்குறீங்க அது முதல்ல சொல்லு.
ஏய், நாங்க ஏன் காசு கொடுத்து வாங்க போறோம்? மார்க்கெட்ல பொறிக்குன்னு வரத்தான்.
பொறுக்குற காயா?
ஐயா எனக்கு அந்த காய் வேணாம்.
ஐயோயோ எல்லாத்தையும் சொல்லிட்டாளேவோ.
காய வேற தொடவே வேணாம் நிச்சுது. பூசணிக்காய் எப்படி இருக்குது பார்க்கலாம். மேல பார்த்தா நல்லா இருக்குது, உள்ள அழுகி போய்க்குது.
கீழே கொட்டுறது அப்படிதானே இருக்கும்.
கேள்வியா நல்லா வச்சு செஞ்சுட்ட போ.
போடியா, நீ வந்தாவா வரகாட்டி போ, நான் போறேன்.
வெறும் அழுகி போன காயை வச்சுக்கின்னு வியாபாரம் பண்றீங்களா? என்ன இந்த காயை நீயே வச்சுக்கோ, நான் வரேன்.
பாதி நல்லா இருக்கும் போல இருக்குதே.
தம்பி மேல இருக்கிறது கட் பண்ணிட்டு அடியில இருக்கிறது சாம்பார் வைப்பா, நல்லா இருக்கும்.
கீழே கந்ததும் தெரிஞ்சு வாங்குறான் பாரு, சூப்பர் ஆள் பாயமா.
வீட்டுக்கு பொறிக்கணும் அந்த காய் தெரியவா போகுது. இந்தாக்கா ஒரு நூறு ரூபாய் காயை போடு.
யோ, கீழே போற நான் காயம் தெரிஞ்சு வாங்கி போறேன்.
டேய், ரெண்டு நாள் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கண்டா. இந்த காய் எதுவுமே பாடிட்டு கொடுத்து பழி வாங்க போறேன்.
நல்லா வாங்குற பழி.
எல்லா புருஷனும் இப்படிதான்டா பொண்டாட்டி பழி வாங்க முடியும்.
இது மாதிரி நீங்களும் அழுகி போன காய்கறி எதுவுமே கொடுத்து பழி வாங்கிக்கிறீங்களா?
அதெல்லாமாடா சொல்லுவாங்க, போடா.
காலம் கெட்டு போச்சு, காய்கறியும் கெட்டு போச்சு.
கூறு இருபது, கூறு இருபது, வாங்கம்மா வாங்க, நல்ல காய்கறி.
நல்ல காய்கறியா? எப்படி புழுது பாரு கேள்வி.